ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல ரசிகர்கள் எல்லாம் இப்போ செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. சுரேஷ் சந்திரா அப்டேட் கொடுத்துட்டாரு. இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் வேற லெவல் வெயிட்டிங்ல இருந்தாங்க. நேற்று சுரேஷ் சந்திராவோட ட்விட்டர் பேஜில் A K sixty four announcement soon அப்படின்னு அப்டேட் போட்டிருக்காரு. ஸோ எப்போ வேணா நம்மளுக்கு அப்டேட் கிடைக்கும். And A K sixty four படம் யார் டைரக்டர் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சீக்கிரமே அதை ரிவீல் பண்ண போறாங்க. அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் இத்தனை நாள் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருந்தாங்க. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் நம்ம தல அஜித் சாரோட நெக்ஸ்ட் மூவி என்ன, அடுத்த மூவி யாரோட டைரக்டர், என்ன மாதிரி படம் வருது, அண்ட் படத்தோட டைட்டில் என்ன, இப்படின்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், கேள்விகள் அப்படின்னு நம்ம ஏகே ஃபேன்ஸ் கிட்ட நிறைய இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற போல இப்போ ரீசெண்ட் டேஸ் எல்லாம் A K sixty four Adhik Ravichandran தான். அண்ட் தனுஷ் அவர்களும் அஜித் சாருக்கு கதை சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் மகிழ் திருமேனி ஆல்ரெடி ஒரு கதை சொல்லி வச்சிருக்காரு. அண்ட் இவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க தான் நம்ம தல அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரூமர் நியூஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அண்ட் ஆல்மோஸ்ட் நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்றது ஆதிக் ரவிச்சந்திரன் காம்போ தான் அகைன் உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் உண்மையான அப்டேட் வரணும், அப்பதான் நம்ம ஃபேன்ஸ் ஃப்ரீயா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே இப்ப சுரேஷ் சந்திரா அவர்களும் அவரோட ட்விட்டர் பேஜில் A K sixty four announcement soon போட்டிருக்காரு. அண்ட் மேபி ஜூலை ஃபர்ஸ்ட்ல, அப்படி இல்லைன்னா ஜூலை லாஸ்ட்ல தான் இந்த அப்டேட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்கும். சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் அக்டோபர்ல ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான வேலையை தொடங்க போறதா அஜித் சாரே முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுரேஷ் சந்திரா அவர்கள் நம்மளுக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பத்தின அப்டேட் கொடுத்துட்டாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.